ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன வீடியோ பார்க்கலாம்னா மட்டன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு கடையில் போய்ட்டு மட்டன் வாங்கி கட் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லி எலும்புன்னு சொல்லுவாங்கள்ல, நல்லி எலும்பு மட்டன் குழம்பு. கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ கறியை மட்டும் தனியாக, மட்டனை மட்டும் வேக வைக்கலாம் தனியாக. வெந்நீரில் நல்லா வெந்துட்டுருக்கு. மஞ்சத்தூள் போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் வேகட்டும். இப்போ நம்ம தாளிப்புக்கு தேவையான பட்டை, லவங்கம் எல்லாம் போட்டுக்கலாம். அப்புறம் தாளிப்பு பொரிஞ்சோடனே பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையெல்லாம் நல்லா மணம் வர்ற அளவுக்கு வறுக்கலாம். நல்லா வறந்து செவந்தது, கருவேப்பிலை செவந்ததுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டுக்கலாம். அப்புறம் தக்காளியை போட்டு வதக்கிக்கலாம். அப்புறம் நம்மளுக்கு தேவையான காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், அப்புறம் மசாலாத்தூள் தேவையான அளவு எல்லாம் சேர்த்துக்கலாம். இடையில உப்பு போட்டாச்சு. எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சமைக்கிறது யார் பார்த்தீங்கன்னா அஜித்குமார். இப்போ வந்து க மட்டன் நல்லா வெந்துடுச்சு. மஞ்சள் தூள் போட்டு நல்லா இந்த ஒரு உரமாக சுடுதண்ணியில் வெந்துட்டுருக்கு. அந்த இதில் ரெண்டு ஸ்பூ ரெண்டு ஸ்பூன் வந்து எடுத்து ஊற்றிட்டு இப்போ வந்து அந்த தாளிப்பை எல்லாம் அந்த மட்டன் வெந்துட்டுருக்கிறதுல போட்டுடலாம். சுவையான மட்டன் குழம்பு தயார். நல்லி எலும்பு மட்டன் குழம்பு தயார். எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்கலாம். Wow, super. ஃபைனலாக லெமன், ஆஃப் லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். வாசனைக்கான மல்லித்தழை சூப்பர்.